இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். நாள்தோறும் என் நாவால் உம்மை போற்றுவேன். உமது தூய பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்ந்து பாடுவேன். ஜீவ ஊற்றான ஆசீர்வாதங்களால் என் வாழ்வை நிரப்பி உயர்த்தி அழகு பார்க்கும் என் அருள்நாதரே, உமக்கு நன்றி கூறுகிறேன். அப்பா, இரத்தப்போக்கினால் துன்பப்பட்ட பெண் உமது ஆடையை தொட்டதால் நலமடைந்தார் என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே. இயேசுவே, உமது கிருபையால் இதோ நானும் பாவங்களிலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி என் கையை நீட்டுகிறேன். எனக்கு உமது பரிசுத்த ஆடையை தொட அனுமதி தரும் தந்தையே. அதன் வல்லமையால் நான் பாவத்தை விட்டு வாழ்ந்திடவும், நான் கடந்து கொண்டிருக்கும் இந்த பலவீனம் நிறைந்த வாழ்வு உம்மால் பலம் அடைந்திடவும் ஆசீர் தாரும். பாவியை தேடி வந்த என் நாயனே, குற்றம் உணர்ந்த உள்ளத்தோடு உமது மகனாக உமது முன்னிலையில் காலை பொழுது உமது கல்வாரி மலை நோக்கி பார்க்கும் எனக்கு உம் திருமுக தரிசனம் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் என்னை குணமாக்கும். ஒழுக்கம் கெட்டு நடப்பதற்கு ஏதுவாய் இருக்கும் உலக இச்சைகளை என்னிடமிருந்து மறையும். நான் இன்று உமது கட்டளை நியமங்களை நினைவில் கொண்டு வாழவும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவனாக இருந்திடவும் கிருபையாய் நடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன். ஆமென்.